வணக்கம் மக்களே. செங்கோட்டையனுக்குலாம் மவுசு குறைஞ்சு போச்சு, செங்கோட்டையனுக்குலாம் வயசாகி போச்சு. செங்கோட்டையன் எப்போ அதிமுக இருந்து தவெகல சேர்ந்தாரோ அப்பயே அவரோட மொத்த மவுசும் போச்சு அப்படின்னு ஒரு சில தற்கொலைகளா சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க மூஞ்சிலெல்லாம் கரிய பூசுற மாதிரி நடந்திருக்குங்க. தரமான சம்பவங்க. என்ன மக்கள் கூட்டங்க. கோயம்புத்தூர், ஈரோடு, கோபிசெட்டிப்பாளையம்னு ஒட்டுமொத்த மக்களும் அவரை வரவேற்ற வரவேற்பு இருக்கு பாருங்க. பல எதிர்கட்சிக்காரங்க வாயை பொளந்துட்டு பார்த்துட்டு இருப்பானுங்க. நேத்திக்கு வந்த கூட்டத்தை பார்த்துட்டு பல பேர் கதிகலங்கி போயிருப்பாங்க. என்னடா விஜய் வந்தாலும் இவ்வளவு கூட்டம் வருது, புதுசா சேர்ந்த செங்கோட்டையன் வந்தாலும் இவ்வளவு கூட்டம் வருதுன்னு பல பேர் வயித்தெரிச்சல கதறியிருப்பாங்க. ஆனாலும் நம்ம பசங்க சும்மா சொல்லக்கூடாதுங்க. தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த நிர்வாகிகளும் தொண்டர்களும் அந்த மனுஷன் கோயம்புத்தூர் வரான்னு தெரிஞ்சுக்கிட்டு காலையில இருந்து மதியம் வரைக்கும் அங்கேயே காத்துக்கிட்டு இருந்து அந்த மனுஷன் வெளியில வரும்போது அப்படியே ராஜ மரியாதை கொடுத்து கூட்டிட்டு வந்தாங்க. இதுவே அந்த மனுஷன் வேற கட்சியில இருந்திருந்தான்னா இவ்வளவு வரவேற்பு, தொண்டர்கள் வரவேற்பு, மக்கள் கூட்டங்களும் இருக்குமான்றது கேள்விக்குறிதான். மக்கள் விரும்புற ஒரு கட்சியில இவர் போய் சேர்ந்ததுமே மக்களும் சரி தொண்டர்களும் சரி இவரை தூக்கி வச்சு கொண்டாடுனாங்க.